கடையில் விற்கிற பால்கோவா மாதிரி நம்மளும் வீட்டில் செஞ்சு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு வாணலியை காய வச்சுட்டு அதில் ஒரு லிட்டர் பால் ஊற்றிடணும். நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போது ரெண்டு ஏலக்காவை பொடிச்சு போட்டுருங்க. பாலை ஒரு கலர் கலரிட்டு அரை லெமன் எடுத்து ஜூஸ் எடுத்து இந்த மாதிரி பாலில் விட்டுருங்க. பால் நல்லா திரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி பதம் வரணும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஃபுல் க்ரீம் மில்க் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த பதம் வரும்போது ஐம்பது கிராம் சர்க்கரை எடுத்து இதில் போட்டுருங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விடுங்க. பாருங்கள், நம்ம பால்கோவா ரெடி. இப்போ இறக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு ஸ்பூன் நெய் ஊற்றி கிளறி. என்னோட இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.